மார்ச் மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 138:1. அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இயேசு ராஜா இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியும் இருக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது கரம் பிடித்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா, உமக்கு கொடான கோடி சோஸ்திரம் நன்றிகள் அப்பா. பல ஆண்டவரே, உமது பரிசுத்த ரத்தம் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் சுத்திகரிப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, நீர் எங்களுக்கு வாஞ்சையை கொடுத்தமைக்காக நன்றி இயேசுவே. நீர் எங்களுக்கு ஒரு தாகத்தை கொடுத்தமைக்காக நன்றி இயேசுவே. அப்பா இயேசுவே, நீர் இந்த புதிய நாளில் தகப்பனே நீர் எங்களுக்கு அப்பா உமது வாய்ப்பை கொடுத்து தகப்பனே உன் ஆண்டவரே இன்னொரு நாள் தகப்பனே உன் சன்னிதானத்தில் நாங்கள் அமர்வதற்கு தகப்பனே ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கின்றீர் அப்பா. கடந்த இரவு முழுவதும் தகப்பனே அப்பா எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து தகப்பனே எல்லா ஆபத்துகளிலும் இருந்து எங்களை காப்பாற்றிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏசு இரட்சகரே, எங்கள் மீது இரக்கமாயிரும் தகப்பனே. அப்பா எங்களுடைய பாவ சுமைகளை தகப்பனே நாங்கள் கலற்றி விட்டு தகப்பனே ஆண்டவரே இயேசுவே எங்களில் அணிந்திருக்கின்ற அப்பா அழுக்கான ஆடைகள் நாங்கள் களைந்து விட்டு தகப்பனே அப்பா உமது ஆண்டவரே உமது வெண்மையான ஆண்டவரே தூய்மையான இதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா எங்களுடைய இதயங்கள் தகப்பனே திறக்கப்பட வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே உம்மால் மட்டுமே திறக்க முடியும் தகப்பனே. அப்பா இயேசுவே, இந்த உலகத்தில் ஆண்டவரே எவ்வளவு செல்வம் இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே உம்முடைய அன்புக்கு நிகராக எதுவும் இல்லை தகப்பனே. அப்பா உம்முடைய ஆண்டவரே நாங்கள் வான் வீட்டில் தகப்பனே அமர்வதற்கு அப்பா உம்முடைய பரிசுத்த ஆண்டவரே ஆண்டவரே உமது பரிசுத்த ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே இயேசுப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதாக இயேசுவே. எங்களுக்கு அப்பா உமது கனிகளையும் கொடைகளையும் பொழிவீராக அப்பா. எங்களுக்கு வல்லமை வேண்டும் தகப்பனே. அப்பா உம்முடைய அபிஷேகம் எங்களுக்கு வேண்டும் தகப்பனே. அப்பா உங்களுடைய அபிஷேகம் இல்லாமல் தகப்பனே அப்பா எங்களால் ஆண்டவரே ஒன்றும் செய்ய முடியாது இயேசுவே. அப்படியாக இயேசுவே எங்களை தொடும் ஆண்டவரே. அப்பா எங்களை தொட்டு குணப்படுத்துவீராக அப்பா. எங்களோடு இரும் தகப்பனே, எங்களோடு தங்கும் இயேசுவே. அப்பா நாங்கள் யார் யாருக்கெல்லாம் ஆண்டவரே ஆண்டவரே ஜெபிக்கின்றோம் என்று ஆண்டவரே உறுதிமொழி கொடுத்தோம் ஆண்டவரே அந்த மக்களை ஆண்டவரே பாதத்தில் ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. அப்பா யாரெல்லாம் ஆண்டவரே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்றார்களோ அப்பா ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் தகப்பனே. அப்பா அந்த மகனும் மகளும் தகப்பனே அப்பா என் ஆண்டவரே ஆண்டவரினோடு பேச மாட்டாரா என்று அப்பா காத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளை நீர் அப்பா ஏறெடுத்து பாரும் தகப்பனே.
அவனுடைய கண்ணீருக்கு ஆண்டவரே இயேசப்பா நீரே விடை கொடுக்கின்றவர். அப்பா கண்ணீரோடு இயேசுவே விதைக்கின்றவர்கள் அறுவடையோடு மகிழ்ச்சியோடு அப்பா மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்று ஆண்டவரே நீர் சொல்லியிருக்கின்றீரே. அப்பா இயேசுவே, தாவீது ராஜாவை போல இயேசுவே நாங்கள் ஆடி பாடி துதித்து அப்பா உமது மகிமையை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் தகப்பனே. அப்பா எங்களை மறைத்து தரக தகப்பனே, அப்பா உம்முடைய நாமம் ஆண்டவரே வெளிப்படுவதாக. ஆண்டவரே உம்முடைய சித்தம் தகப்பனே ஆண்டவரே எங்கள் மூலமாக ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஆண்டவரே மற்ற மகளுக்கு சென்றடைவதாக. இயேசுவே உம்முடைய நற்செய்தியை தகப்பனே நாங்கள் போதிப்பதற்கு தேவையான அப்பா ஞானத்தை கொடுப்பீராக. அப்பா உமது வல்லமையால் தகப்பனே எங்களை நிரப்புவீராக. அப்பா உமது செட்டைகள் வைத்து எங்களை மறைத்துக் கொள்வீராக. அப்பா நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே உமது வானதூதர்களை கொண்டு ஆண்டவரே எங்களை பாதுகாத்து பராமரிப்பீராக. அப்பா இயேசுவே படிக்கும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே அப்பா வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தகப்பனே ஆண்டவரே இந்த தேர்வு காலங்களில் தகப்பனே ஆண்டவரே அவர் உண்மையாக தகப்பனே அவர்கள் ஆண்டவரே பாட புத்தகங்களை படிப்பதற்கு தேவையான ஆற்றலையும் அறிவையும் உடல் உள்ள சுகத்தையும் கொடுப்பீராக. அப்பா நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரை தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசுவே உமக்கு உண்மையான சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே மீண்டும் அவர்கள் சுகம் பெற்று தகப்பனே ஆண்டவரை போற்றுவார்களாக. அப்படியாக இயேசுவே முதியவர்களையும் பெரியவர்களையும் மற்றவை ஆண்டவரே பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே என் பிள்ளை தான் தோன்றித்தனமாக தெரிகின்றனே ஆண்டவரே என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வெடிக்கின்ற ஆண்டவரே தாய்மார்களை பாரும் தகப்பனே. அப்பா என்னுடைய கணவன் குடிகார கணவனாய் இருக்கின்றானே, பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டிருக்கானே என்று ஒவ்வொரு நாளும் புலம்புகின்ற அப்பா ஒவ்வொரு மனைவியரும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அந்த குடும்பத்துக்கு இயேசுவே உண்மையான சமாதானம் ஆண்டவரே உம்மால் மட்டுமே கொடுக்க முடியும் இயேசுவே. இயேசுவே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே ஆசீர்வதி தகப்பனே. ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே குழந்தை செல்வத்தை கொடுத்து தகப்பனே மீண்டும் அந்த குடும்பத்தில் ஒரு ஆண்டவரே மகிழ்ச்சியான ஆண்டவரே நல்ல நிகழ்ச்சியில் நடைபெறுவதாக. அப்படியாக இயேசுவே யாரெல்லாம் எங்களுக்கு ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நிறைய ஏறெடுத்து பாரும் இயேசுவே. அப்பா வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதியும் ஆண்டவரே. கடன் தொல்லையினால் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே பயந்து பயந்து வாழ்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து தகப்பனே. ஆண்டவரே தொழில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து தகப்பனே. ஆண்டவரே அவர்களுடைய கடன்களை நான் ஆண்டவரே நிறைய அவர்களை ஆண்டவரே அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணையாளராக வருவீராக. அப்பா எங்களுடைய ஒளி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருப்பதற்கு ஆண்டவரே நாங்கள் எண்ணெய் ஊற்றணும் தகப்பனே. ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் ஆண்டவரே வல்லமையும் கொடைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. அப்பா உமது பரிசுத்த ஆவி எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் வெளிப்படும் போது தகப்பனே அதை ஆண்டவரே எங்கள் செவிகள் ஆண்டவரே மந்தமாயிருக்கின்ற செவிகளை திறந்து தகப்பனே ஆண்டவரே பேசும்போது தகப்பனே ஆண்டவரே நாங்கள் கேட்பதற்கு அப்பா அந்த நல்ல ஒரு மனப்பான்மையை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே, எங்களுடைய துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம். எங்கள் ஜீவனும் ஆயுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.